எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் வந்து சேரீ எப்படி ஓரம் அடிக்கிறதுன்றதை பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முப்பது இன்ச்சு சைஸ் முப்பது இன்ச்சு சைஸில் ஒரு சாதா ஜாக்கெட், அதாவது லைனிங் இல்லாமல் தைக்கிற ஜாக்கெட்டை எப்படி வெட்டுறதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா, அளவு ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். உயரம் உயரம் உயரத்தோட அளவு பார்த்திங்கன்னா, இந்த ஷோல்டர் ஷோல்டர் சென்டர்லேருந்து இந்த டாட் இருக்குது பாருங்க. இந்த டாட்டில் இந்த டாட்டுக்கு நேரில் மேலேருந்து இந்த டாட்டுக்கு நேரில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும். எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் பன்னெண்டே கால் இன்ச்சு இருக்குது. பன்னெண்டே கால் இன்ச்சு உயரம், பன்னெண்டே கால். அடுத்தது கழுத்து உயரம், உயரத்துக்கு அடுத்தது ஷோல்டர், ஷோல்டர் அளவு. ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இருக்குது. ஷோல்டர் ரெண்டே கால். அடுத்தது கை நீட்டு. இந்த கை வந்து இவ்வளோ நீட்டு வேணும்னு சொல்லிட்டாங்க. அரை கை தான் வைக்க சொல்லியிருக்காங்க. அரை கை அப்படின்னாக்கா இந்த பாடி லூஸுக்கு வந்து ஒரு நாலரை இன்ச்சு கை நீட்டுனா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கை நீட்டு, கை நீளம் நாலரை. அடுத்தது நுனிக்கை அளவு. இந்த முன்னங்கை இருக்குல்ல, இந்த கை இது வந்து நாலரை இருக்குது. நம்ம இந்த நுனிக்கை வந்து நாலே கால், நாலே கால் இருக்குது. நாலே கால் இந்த இடத்துல நம்ம அரைக்கையாக மாற்றணும் அப்படின்னாக்கா ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரும். இது நாலே கால் அப்படின்னாக்கா இதில் வந்து நாலரை வரும். முன்கை அளவு நாலரை. சரிங்களா? அடுத்தது கழுத்து, பின் கழுத்து, பின் கழுத்து பின் கழுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர், அதே ஷோல்டர்லேருந்து பாருங்க எட்டு இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இந்த எட்டு இன்ச்சு உயரம் நம்ம இந்த லாஸ்ட்டில் அவங்க என்ட்டு எப்படி முடிச்சிருக்காங்களோ அதுக்கு நேரில் பார்க்கணும். அதுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா இது எட்டு இன்ச்சு இருக்குது, எட்டு. சரிங்களா? அடுத்தது பாடி லூஸ். பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாடி லூஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதிலேருந்து ஃப்ரண்ட்டில் இந்த பக்கம் ஏழு, இந்த பக்கம் ஏழு, பேக் சைடு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கெட்டை இப்படி நேராக போடணும். இப்படி நேராக போட்டிங்கனாக்கா கரெக்டான அளவு வரும் உங்களுக்கு. நீங்கள் போடும்போது கழுத்தை இப்படி நெளிச்சிட்டு போட்டாலும் அளவு மாறும், இப்படி குறுக்கி போட்டாலும் அளவு மாறும். இந்த இடத்த பிடிச்சி இப்படி இழுத்தீங்கனாலே கரெக்டாக வந்துடும் இந்த அளவு. சரிங்களா? இப்போ இது கரெக்டாக இருக்குதா? இந்த மாதிரி போட்டுட்டு பேக் சைடு, இந்த பேக் சைடு அளவு எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து இந்த அளவு சரியாக போட்டுக்குங்க. இந்த ஜாயிண்ட்லேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் பதினாறு இன்ச்சு இருக்குது. சரியா? பதினாறு இன்ச்சு. மேலே அது ஒரு ஏழு, அடுத்தது இந்தாண்ட சைடில் ஒரு ஏழு, இது ஒரு பதினாறு. சரியா? இது மொத்தம் எவ்வளோ வரும்போது ஏழு பதினாலு, பதினாலு ஒரு ஆறு இருபது, இருபது ஜீரோ, மீதி ரெண்டு, மொத்தம் முப்பது இன்ச்சு இது பாடி. சரிங்களா? முப்பது இன்ச்சு பாடி லூஸு. அடுத்தது பாடி லூஸ் முப்பது. அடுத்தது முன்கழுத்து. முன்கழுத்து இதில் எவ்வளோ இறக்கம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. முன்கழுத்து அஞ்சு இன்ச்சு இருக்குது. முன் கழுத்து முன்கழுத்து அஞ்சு இன்ச்சு. சரிங்களா? முன்கழுத்து எடுத்தாச்சு. அடுத்தது ஆம்கோல் ரவுண்டு. இந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்குது பாருங்கள், இதில் தான் ஜாக்கெட்டோட அளவே இதில் தான் இருக்குது. இந்த ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக அந்த ஜாயிண்ட் மேலேயே வச்சு அளந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. ஆறு ஆறும் பன்னெண்டு ஒரு ஆறு பதிமூணு இன்ச்சு ஆம்கோல். முண்டா சுற்றளவு, முண்டா சுற்றளவு பதிமூணு இன்ச்சு. பதிமூணு பாதியாக பிரித்தா ஆறு. முன் இறக்கம், முன் இறக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இதிலேருந்து பத்து இன்ச்சு இருக்குது. முன் இறக்கம் பத்து இன்ச்சு இருக்குது. சரிங்களா? ஒரு ஜாக்கெட் வெட்டுறதுக்கு இவ்வளோ அளவு தேவைப்படுது. என்ன அளவு, என்னென்ன அளவு எங்கெங்கே எடுத்தோன்றதை கரெக்டாக பார்த்துக்குங்க.